لا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون السلام عليكم ورحمة الله وبركاته خيامتنا لنوكي كجو خيرات خرات قددل تمجاكم كتبين ديوير بسم الله الرحمن الرحيم وَإِنْ مِنْ أَهْلِ الْكِتَابِ إِلَّا لَيُؤْمِنَنَّ بِهِ قَبْلَ مَوْتِهِ وَيَوْمَ الْقِيَامَةِ يَكُونُ عَلَيْهِمْ شَهِيدًا அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனும் ஆகிய அல்லாஹின் திருப்பெயரால் துவங்குகிறேன் வேதமுடையவர்களில் எவரும் தாம் இருப்பதற்கு முன் அவர் ஈசா மீது ஈமான் கொள்ளாமல் இருப்பதில்லை آنا المرمينا للأورغال كيديراج ساتشيس البوراج يرقاه فبظلم من الذين هادوا حرمنا عليهم طيبات حرمنا عليهم طيبات أحلت لهم وبصدهم عن سبيل الله كثيرا எனவே ஈதர்களாக இருந்த அவர்களுடைய அக்கிரமத்தின் காரணமாக அவர்களுக்கு முன்னர் ஆக்குமாக்கப்பட்டிருந்த நல்ல ஆகார வகைகளை அவர்களுக்கு அராமாக்கி விலக்கிவிட்டோம் இன்னும் அவர்கள் அநேகரை அல்லாஹின் பாதையில் செல்ல விடாது தடுத்து கொண்டிருந்ததாலும் அவர்களுக்கு இவ்வாறு தடை செய்தோம் வட்டி வாங்கில் அவர்கள் அதை வாங்கி தவறான முறையில் அவர்கள் மக்களின் சொத்துக்களை விழுங்கிக் கொண்டிருந்ததன் காரணமாகவும் இவ்வாறு தண்டனை வழங்கினோம் இவர்களில் காபிரானோனுக்கு மறுமையில் நோவினை செய்யும் வேதனையையும் நாம் சித்தப்படுத்தியுள்ளோம் لَٰكِنَّ الرَّاسِخُونَ فِي الْعِلْمِ مِنْهُمْ وَالْمُؤْمِنُونَ وَالْمُؤْمِنُونَ يُؤْمِنُونَ بِمَا أُنزِلَ إِلَيْكَ وَمَا أُنزِلَ مِن قَبْلِكَ وَمَا أُنزِلَ مِن قَبْلِكَ وَالْمُقِيمِينَ الصَّلَاةَ والمقيمين الصلاه والمؤتون الزكاه والمؤمنون بالله واليوم الاخر اولئك سنؤتيهم اجرا عظيما எனினும் நபியே அவர்களின் கல்வியில் உறுதியுடையோரும் நம்பிக்கை கொண்டோரும் உமக்கு அருளப்பட்ட வேதத்தின் மீதும் உமக்கு முன்னர் அருளப்பட்ட வேதங்கள் மீதும் ஈமான் கொள்கிறார்கள் இன்னும் தொழுகையை நிலைநிறுத்துவோராகவும் ஜகாத் முறையாக கொடுப்போராகவும் அல்லாஹ்வின் மீதும் நாள் மீதும் ஈமான் கொண்டோராக இவர்கள் இருக்கின்றார்கள் அத்தகையோருக்கு நாம் மகத்தான நற்கூலியை கொடுப்போம்